Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அதே சமயத்தில் யூஸ்ஃபுல்லான நம்ம வீட்டு வேலையை சுலபமாகவும் அதே சமயத்தில் சுத்தமாக முடிக்கக்கூடிய ஒரு சில டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து என்னோடய டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ட்ராவல் பேக் ஆகட்டும், இல்லை வந்து நம்ம ஹேண்டில் தூக்கிட்டு போகிற பேக் ஆகட்டும், ஒரு சில ட்ராவல் பேக்லாம் நம்ம வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி எல்லா வகையான ட்ராவல் பேக்கும் நம்ம எப்போனா தான் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி எப்போனா யூஸ் பண்ணும்போது நம்ம அப்படியே எடுத்து வச்சிருவோம். ஸோ எடுத்து வைக்கும்போது இதுக்கு மேலே வந்து டஸ்ட் இந்த மாதிரிலாம் படிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி படியாமல் இருக்கிறதுக்காக நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வந்து ரொம்ப ஓவர் சைஸான டிஷர்ட் ஆகட்டும், இல்லை வந்து பழைய டிஷர்ட் ஆகட்டும், இந்த மாதிரி நீங்கள் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நல்லா வந்து சூப்பராக வந்து புதுசு போல் இருக்கும், டஸ்ட்டுமே படியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 2 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் நம்ம டூத் பேஸ்ட்லாம் வாங்கணுன்னா இந்த மாதிரி பாக்ஸ் வரும்ல, ஸோ அதை வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதை வந்து இந்த மாதிரி மேல் போர்ஷன் மாதிரி கட் பண்ணிட்டு கலர் பேப்பர் இருந்தால் கலர் பேப்பர் ஒட்டிக்கிங்க. பேக் சைடில் இந்த மாதிரி டபுள் டேப் ஒட்டி நம்மளோட வீட்டில் இருக்க பீரால இல்லை வந்து வாலில் கூட இந்த மாதிரி நீங்கள் மாட்டிக்கலாம். ஸோ இதில் வந்து நம்மளுக்கு தேவையான ரொம்ப முக்கியமான ஒரு சில பொருட்களாக வந்து இந்த பென்னு இதெல்லாம் வந்து அர்ஜென்ட் சமயத்தில் தேவைப்படும். ஸோ அதெல்லாம் போட்டு வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 3 ஃப்ரெண்ட், நம்ம வீட்டில் இந்த மாதிரி நம்ம வீடு பெருக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு சில இந்த மாதிரி ப்ரெஷ்ஷஸ்லாம் வச்சுருப்போம். ஸோ அது வந்து உடஞ்சிருச்சுன்னா வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். நம்ம உடஞ்சதை கூட தூக்கி போடாமல் அழகாக நம்ம வீட்டுக்கு திருப்பியுமே வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உடஞ்ச போர்ஷன்ஸ்லாம் வந்து இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க, பாலித்தீன் கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வச்சு உடஞ்ச இது வந்து ரெண்டுமே ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா டைட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த போர்ஷனில் வச்சு நல்லா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அந்த கவரை 4-5 முறை வந்து நல்லா மடக்கி விட்டுக்குங்க. மடக்குனதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டு, ஸோ அது கீழே இருக்க அந்த ப்ரெஷ் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா டைட்டாக முறுக்குங்கன்னா நல்லா சூப்பராக ஸ்ட்ராங்காக பார்த்தீங்கன்னா நிற்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. வேஸ்ட்டாக உடஞ்சிச்சின்னு சொல்லி தூக்கி போடாமல் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் பெருக்கி காட்டுறேன், ரிமூவ் ஆகியே வரல பாருங்கள். சூப்பராக ஸ்ட்ராங்காக நிற்கிது. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு மேலே லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறப்ப நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 4 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒய்ப்பர் இது தண்ணிக்கு தள்ளுறதுக்கு மட்டும் இல்லை, ஸோ இன்னொரு விஷயத்துக்குமே நம்ம பயன்படுத்தலாம். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக இந்த மாதிரி பழைய கிழிஞ்சி போன தலகாணி பில்லோ கவர் தான் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி ஒய்ப்பரோட இந்த முனைப்பகுதியில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி மடக்கி விட்டு ரெண்டு சைடுமே இந்த மாதிரி கிளிப்பு கொடுத்திருங்க. இப்போ இதை வந்து எதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒற்றை கொம்பு இல்லை அப்படின்னா அதே மாதிரி வீட்டை வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கூடி அழகாக வந்து சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இதனால் வந்து கைக்கு எட்டாத ரொம்ப தூரமான இடத்துலையுமே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் ஒற்றை பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீடுகளையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கெட்டில் கால் பக்கெட் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து கற்பூரம், அப்படி இல்லைன்னா வந்து நம்ம வீட்டில் கோடாரி தைலம் இருந்தால் அதுவுமே போட்டுங்க, நல்லா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை போட்டு நீங்கள் இந்த தலகாணி பில்லோவை ஈரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தொடச்சிங்கன்னா கூட அந்த வாசனைக்கு வந்து ஒற்றையே பிடிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 5, நம்ம வீட்டில் இந்த மாதிரி மாப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் வந்து தொடச்சாலுமே வந்து ஸோ அங்கங்கே வந்து குட்டி குட்டி சப்போஸ் வந்து சம்டைம் பெருக்காமல் நம்ம அப்படியே தொடச்சிட்டோம்னா குட்டி குட்டி தூசி எல்லாமே வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் சுத்தமாக க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி, அதாவது வேஸ்ட்டாக கிடக்கிற அந்த காட்டன் துணி தான் எடுத்துங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப்புக்கு இருக்கணும். அதை வந்து முக்கோண ஷேப்புக்கு வந்து மடிச்சுட்டு அதாவது முனைப்பகுதியில் வந்து கொஞ்சமாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டின மாதிரியே. ஸோ இந்த மாப்போட இதை வந்து மேலே இருக்க அந்த ஸ்டிக்கை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் பெருசாகவே போட்டுக்கோங்க. அதே சமயத்தில் ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க, ரொம்ப சின்னதாக போட்டுறக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த துணியை வந்து நல்லா இந்த மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து நம்ம இந்த ஸ்டிக்கை வந்து இது பண்ணிக்கலாம். இது எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா ஸ்டிக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே சமயத்தில் வந்து துணியுமே வந்து கீழே கலண்டு வராது. ஏன்னா நம்ம ஹோல்ஸ் போட்டிருக்கோம்ல, ஸோ கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக பிடிச்சி நிற்கும். ஸோ இப்போ இதுக்கப்புறம் வந்து மாப் வந்து எப்பவும் போல் பக்கெட் தண்ணியில் வந்து நீங்கள் ஈரம் பண்ணிவிட்டு துடைக்கும் போது இந்த மாதிரி தொடச்சிட்டு, ஸோ இப்போ பாருங்களா, இந்த மாதிரி தொடச்சதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி திருப்பிட்டு கீழே இருக்க இந்த மேல் போர்ஷனில் இருக்க இந்த துணியை வந்து கீழே வந்து தொடச்சிங்க அப்படின்னா சூப்பராக இன்னும் பல பலன்னு வீடு க்ளீன் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாங்க அடுத்த டிப்ஸ் போகலாம். டிப் நம்பர் 6, நம்ம வீட்டில் இந்த மாதிரி லெமன்லாம் வாங்கணும் அப்படின்னா எப்பொழுதுமே வாங்கிட்டு வந்தமே லெமனை இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஸோ அப்படி இல்லைன்னா இந்த மெத்தடில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதனால் வந்து நம்மளுக்கு லெமன் சாறு நல்லா சூப்பராக நிறைய கிடைக்கும். ஏன்னா வந்து ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா லெமன் சாறு அந்தளவுக்கு வெளியே வராதுல. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி நல்ல ஒரு ஏர் டைட்டான பாக்ஸ் எடுத்துங்க. அதில் வந்து வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துட்டு இப்போ நிறைய லெமன்லாம் பிழிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அப்படி இல்லை கொஞ்சம் நேரம் பொறுத்து, அதாவது ஒரு சில 1-2 லெமன்லாம் வந்து நீங்கள் பிழிய போகிறீங்க, கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னா அந்த வேலை சமயத்தில் இந்த மாதிரி ஊற வச்சுட்டு வேணும்னும் போது நம்ம லெமனை பிழிஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன் எந்த அளவுக்கு பாருங்கள் கொல கொலன்னு இருக்குது. ஸோ இப்போ இதை வந்து கட் பண்ணி நம்ம அழகாக வந்து லெமனை பிழியலாம். ஸோ நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து லெமன் பிழியறதுக்கு லெமன் ஸ்கொய்சர் இருக்காது. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணோம்ல இந்த மாதிரி ஓட்ட ஓட்ட கரண்டி. ஸோ இது இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம லெமனை பிழியறனால அந்த லெமனில் இருக்க விதையெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே நல்லா சூப்பராக கலெக்ட் ஆகிரும். தண்ணி மட்டும் வந்து கீழே வந்து வடிஞ்சு வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து லெமன் விதை இல்லை, பட் இருந்தாலும் லெமன் விதை இருக்கிற இதில் வந்து நீங்கள் பிழிஞ்சிங்க அப்படின்னா சூப்பராக பாருங்கள், லெமன் வந்து மேலே அழகாக லெமன் சாறு கீழே வந்துடும். அதில் இருக்க வந்து அந்த சின்ன சின்ன விதைகள் எல்லாமே வந்து மேலே கலெக்ட் ஆகிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் 7 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிச்சன் ரூமில் நம்ம அர்ஜென்டாக சமைச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி சமயங்களில் பார்த்திங்கன்னா கேஸ் அடுப்பு மேலேயே ஆகட்டும், கவுண்டர் டாப்லேயே ஆகட்டும், தெரியாதனமாக வந்து ஆயில் சிந்திருச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃபேஸ் பவுடர் எடுத்து லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு டிஷ்யூவோ இல்லை வந்து காட்டன் துணி வச்சு துடைச்சிங்கன்னா சூப்பராக அந்த ஆயில் இடமே தெரியாது. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் ஆயிரும். அதே சமயத்தில் வலுவழுப்புமே இருக்காது. கண்டிப்பாக நீங்களுமே உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். டிப் நம்பர் 8 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். நம்ம வீட்டில் இந்த மாதிரி தேங்காய்லாம் வாங்கணும் அப்படின்னா வாங்கிட்டு வந்ததுமே இந்த மாதிரி தேங்காய் வந்து உடச்சதுக்கப்புறம் வந்து கழுகக்கூடாது. அதை வந்து டைரெக்டாக இந்த மாதிரி தேங்காய் வந்து துருவி நீங்கள் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம எடுத்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ஈஸியாக அரைப்பட்டு வரும். அதே சமயத்தில் வந்து நம்மளுக்கு அந்த தேங்காய் உடைக்கக்கூடிய அதுக்கப்புறம் வந்து நம்ம தேங்காய் வந்து கெட்டு போகாமவும் பாதுகாக்கலாம். இந்த மாதிரி நல்லா தேங்காவை துருவி எடுத்துகிட்டு ஃப்ரீசரில் வந்து வச்சு ஸ்டோர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 8 ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரக்கூடிய மாதங்கள் வந்து ரொம்ப வெயில் காலன்றனால நம்ம வீட்டில் வாங்கி வைக்கக்கூடிய இந்த கொத்தமல்லி வந்து சீக்கிரமாக வந்து வதங்கிடுது. அந்த மாதிரி வதங்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரோ இல்லை வந்து காட்டன் துணியை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எப்பவுமே வந்து நீங்கள் கொத்தமல்லியெல்லாம் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா இந்த மாதிரியே ஸ்டோர் பண்ணி பாருங்கள். கொத்தமல்லியோட கீழ்ப்பகுதி, அதாவது வேர் பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்ததுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு டிஷ்யூ பேப்பர்லையும் வேணுன்ற அளவுக்கு நீங்கள் எடுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டிங்கன்னா நம்ம சமையல் போது அழகாக வேணுன்ற அளவு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம மொத்தமாக வந்து கட் பண்ணி ஒரே டிஷ்யூவில் வந்து போட்டுட்டோம் அப்படின்னா அப்பப்போ ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்ற அளவு தனித்தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டிங்கன்னா சமையலுக்கு அழகாக எடுத்து யூஸ் பண்ணலாம். இதனால் வந்து கொத்தமல்லியுமே வந்து வாடாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டிப் நம்பர் 9 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் மொபைல்லாம் வைக்கிறதுக்கு மொபைல் ஹோல்டர் இல்லை அப்படின்னா கவலையை விடுங்க. மொபைலோட பேக் கவர் இருக்கும்ல, ஸோ அதை கலட்டிட்டு இந்த மாதிரி பேக் சைடில் இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அழகாக நம்மளுக்கு மொபைல் ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் வந்து பேக் கவர் வந்து எடுக்க முடியல அப்படின்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி சார்ஜர்லாம் போடுறதுக்கு இந்த மாதிரி அடாப்டர் இருக்கும்ல மேலே போர்ஷன், அதை வந்து இந்த மாதிரி மொபைலை மேலே வச்சு நீங்கள் மொபைல் ஹோல்டராக கூட ட்ரை பண்ணலாம். ஸோ இதனால் வந்து மொபைலை வந்து இந்த மாதிரி வைக்கிறனாலையும் பார்த்திங்கன்னா அழகாக இந்த மாதிரி மூவ் பண்ணிக்கலாம், இந்த சைடும் அந்த சைடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 10 ஃப்ரெண்ட்ஸ், இப்போது வெயில் காலன்றனால பால் நம்ம என்னதான் காய்ச்சி வச்சாலும் கெட்டு போயிடுது. அதே சமயத்தில் மெயின் வெயில் காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா நம்ம பால் காய்ச்சி வச்சாலுமே வந்து எறும்பெல்லாம் வந்துடும். ஸோ அந்த மாரி எறும்பு வராமல் இருக்கும், பால் வந்து நீண்ட நேரம் இருக்கணும்னா இந்த மாதிரி நல்லா அகலமான தட்டில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பால் இதுக்கு மேலே வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கிறதுனால பாலுமே கெட்டு போகாது. அதே சமயத்தில் எறும்பு பல்லி எதனா வந்தாலுமே பார்த்திங்கன்னா இந்த தண்ணி இருக்கிறனால இங்கே தாண்டி வந்து வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன 10 டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கனாலும் மறக்காமல் இந்த வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறப்ப நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனல் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் thanks சொல்லிக்கிறேன். Thank you for வாட்சிங்.